ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து செல்கிற ஒரு வார்த்தை, கவலை இல்லாமல் தொடங்குங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு கவலை இல்லாமல் தொடங்கணும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த கவலை என்பது பிசாசு கொண்டு வருகிற ஒரு வலை. இந்த வலையில தான் உங்களை பிடிக்க பார்ப்பான். நீங்கள் எப்போ கவலைப்படுறீங்களோ அப்போ தேவன் மேலே உள்ள விசுவாசம் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசம் இருந்ததுன்னா உங்களுக்கு எதை குறித்து என்ன செய்ய மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. பிலிப்பியர் நாலு ஆறின் படியே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா உங்கள் விண்ணப்பங்களை அப்படின்னா நமக்கு எதெல்லாம் தேவை இருக்குதோ, என்ன காரியத்தெல்லாம் நம்முடைய இருதயத்தை அழுத்தி கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் நம்மளை கவலைக்குள்ளாக மாற்றுகிறதோ, எதெல்லாம் நம்மளை வேதனைப்பட வைக்கிறதோ. புதிய வருஷம் பிறந்திருக்கிறது, வருஷம்தான் மாறி இருக்கிறது, ஆனால் என் சூழ்நிலை மாறலையே. வருஷம்தான் மாறி இருக்கிறது, என் நிலைமை மாறலையே, என் கஷ்டங்கள் மாறலையே, என் கடன் மாறலையே, என் கணவனார் மாறலையே என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்திற்கும் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள மார்த்தாளின் ஆவி தான் என்ன செய்யப்படுகிறது, பற்பல காரியத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி போய் நிற்கிறீங்க. ஆனால் இந்த வருஷத்துலையாவது எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டார் என்கிற ஏக்கம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த ஏக்கத்தை அறிந்த தேவன் தான் உங்களுக்கு ஆலோசனையாக சொல்கிறார், கவலை இல்லாமல் தொடங்கணும்னா அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தில் இந்த வருஷத்தை துவங்கி இருக்கிறீங்க. துவங்கின நீங்கள் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாம, இந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கவலையை மாற்றும். ஜெபம்தான் அற்புதங்களை செய்ய வேண்டும். இந்த ஜெபம் எப்படி இருக்கணும்னா புலம்பி புலம்பி ஜெ ஜெபிக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் பண்ண உட்கார்ந்தாலே ஒரே புலப்பந்தான். ஆண்டவர்கிட்ட புலம்பி தீர்த்துருந்தாங்க. ஆண்டவரே இந்த காரியம், இந்த காரியம், கணவனார் காரியம், பிள்ளைகளின் காரியம், அது மாத்திரமல்ல தேவைகளின் காரியம், கடன் சுமைகள் எல்லாத்தையும் புலப்பத்தோடு கூட இருக்கிறீங்க.
ஆனால் ஆண்டவர் ஜெபத்தை எப்படி சொல்லுறாருன்னா, சோத்திரம் பண்ணணுங்கிறார். எதற்கு சோத்திரம் பண்ணணும்? என் கடனை அடைச்சிட்டீங்கப்பா சோத்திரம், என் பிள்ளைய மாற்றிட்டீங்க சோத்திரம், என் கணவனாரை மாற்றிட்டீங்க சோத்திரம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு நல்ல சோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்திட்டு நீங்கள் சோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் சோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அற்புதம் நடக்கும். சோத்திரத்தில் மகிமை இறங்கி வரும், சோத்திரத்தில் அக்கினி இறங்கி வரும், சோத்திரத்தில் மகிமை தங்கி இருக்கும். இந்த மகிமை அற்புதங்களை கொண்டு வரும் அல்லவா? அவருடைய வல்லமை அற்புதங்களை கொண்டு வரும் அல்லவா? நீங்கள் இன்றைக்கி சோத்திரம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. கவலை உங்களை விட்டு பறந்து போயிடும். கவலை இல்லாமல் தொடங்க கர்த்தர் கிருபை தருவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் கவலை இல்லாமல் தொடங்க, அதில் ஆண்டவருடைய அற்புதத்தை பார்க்க கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.